வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அப்புறம் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிளம்பி காரில் செல்லும்போது ஒரு விஷயத்தை உரைத்தான். அடுத்த வாரம் கேரளாவில் ரெண்டு நாள் மீட்டிங் இருக்குது. டீ ஃபேக்ட்ரி ஓனர்ஸ் எல்லாருமே கலந்துக்குவாங்க. அது போக நம்ம எஸ்டேட் சம்மந்தமாக கொஞ்சம் வேலையும் இருக்குது. ஒரு ஒரு வாரம் நான் கேரளாவில் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். காரை ஓட்டியபடி அவன் கூறினான். நானும் வரட்டுமா? ஆசையுடன் அவள் வினவ திரும்பி பார்த்தவன், உன் இஷ்டம், ஆனால் உதய் நீ இல்லாமல் இருந்துக்குவானா என்று கேள்வி எழுப்பினான். அதெல்லாம் அவன் உங்க அம்மா கூட நல்லா ஒட்டிக்கிட்டான், அவங்க பார்த்துக்குவாங்க. நானும் வர்றேன். கேரளாவை சுற்றி பார்க்கணும்னு எனக்கும் ரொம்ப நாளாக ஆசை. பூலோக சொர்க்கம் கேரளா. ரசித்து கூறியவளின் விழிகளில் கேரளாவை சுற்றி பார்க்கும் ஆசை மின்னியது. ஒரு நொடி அவளை திரும்பி பார்த்தவன், நாம ஒன்றும் சுற்றி பார்க்க போகலைமா, மீட்டிங்க்கு போகிறோம் என்றான். மீட்டிங் முடிச்சுட்டு சுற்றி பார்க்கலாம். அவள் அப்பொழுதே அட்டவணைகளை தயாரிக்க ஆரம்பித்துவிட அவளை பார்த்தவன் ஒன்றும் பேசவில்லை. அன்று இரவே கேரளா செல்வது தொடர்பாக மகனிடம் பேசி அனுமதியும் வாங்கிவிட்டாள். வேலை விஷயமாக செல்ல வேண்டும் என்று கூறியவுடன் அவள் மகனும் ஒத்துக்கொண்டான். ஓகேம்மா, நீங்க போயிட்டு வாங்க, நான் இன்னைக்கு பாட்டி கூட படுத்துக்கிறேன். எனக்கு ராஜா கதை சொல்றதா சொன்னாங்க. கூறியபடி மகன் ஓடிவிட, டேய் உதய், பாட்டி கூட வேண்டாம், அப்பா கூடவே படு. மகனை தடுக்க பார்த்த கணவனை வித்தியாசமாய் பார்த்தாள் மயூரி. அவளும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறாள். சிறிது நாட்களாக மகனை இரவில் சிவகாமி அம்மாளுடன் அவன் விடுவதே இல்லை. அவரும் எவ்வளவோ நாட்கள் நான் படுக்க வைத்துக் கொள்கிறேன் என்று கேட்டுவிட்டார். அதையும் இதையும் கூறி மகனை தங்களுடனேயே அழைத்து வந்து விடுவான். ஏன் யுகேன், அவன் பாட்டி கூட படுக்க விரும்பினா படுத்துட்டு போகட்டுமே, எதுக்காக தடுக்கிறீங்க? அவள் கேட்டே விட்டாள். அவளுக்கு என்ன தெரியும் அவன் அனுபவிக்கும் அவஸ்தையை பற்றி. அன்று மனைவியை தொட்ட பிறகு அவன் உணர்வுகள் முழுதாக விழித்து கொண்டு ஒவ்வொரு ராத்திரியும் இப்பொழுதே அவள் வேண்டும் என்று அவனை இம்சித்து கொண்டிருக்கும் அவஸ்தையை அவள் அறிய மாட்டாள். ஏதோ மகன் இடையில் இருப்பதால் அவன் சற்று கட்டுப்பாடுடன் தன் உணர்வுகளை தனக்குள் புதைத்துக் கொள்வான். மகனும் இல்லை என்றால் அவன் பாடு திண்டாட்டம்தான். கணவனுடன் முழு மனதோடு கலந்துவிட தயாராய் இருக்கும் மனைவியின் மனமாற்றம் அவனுக்கு புரியவில்லை. அன்று அவள் கண்களில் தெரிந்த பயத்தை கண்ட பிறகு அவளை நெருங்க அவனுக்கு தயக்கம். நிச்சயம் தங்களது முதல் கூடல் முரட்டுத்தனமாகத்தான் இருக்கும், அவளுக்கு வலிக்கத்தான் செய்யும் என்பதை உணர்ந்தவனால் அவளை நெருங்க முடியவில்லை. காதலுடன் காமம் புகும்போது அங்கு அனைத்துமே சொர்க்கம்தான் என்பதை அந்த காதல் மடையன் அறிந்திருக்கவில்லை. உதய் பாட்டியுடன் படுக்க சென்றுவிட கணவனும் மனைவியும் மாடியேறினர். மயூரி உடைமாற்ற செல்ல இவள் வருவதற்குள் தூங்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் மெத்தையில் படுத்து விழிகளை மூடிக்கொண்டான் யுகேந்திரன். நைட்டியை மாற்றிவிட்டு வந்தவள் இரவு விளக்கை எரிய விட்டுவிட்டு அவனருகே வந்து படுத்தாள்.
கணவன் வந்து தன்னை அணைப்பானா? சிறு எதிர்பார்ப்பு அவளுக்குள் தோன்றியது என்னவோ உண்மைதான். எதிர்பார்ப்புடன் அவள் படுத்திருக்க அவனோ பிடித்து வைத்த பிள்ளையார் போல் அப்படியே படுத்திருந்தான். அவனுக்கே ஆச்சரியம்தான், தன்னால் இவ்வளவு கட்டுப்பாடுடன் இருக்க முடியுமா என்று. விலகி விலகி படுத்திருந்தாலும் இருவரின் மனதிலும் மற்றவரின் எண்ணங்கள்தான். அவன் வருவதாக இல்லை. தானாக சென்று அணைக்கவும் பெண்ணவளை வெட்கம் தடுத்தது. தனக்குள் போராடியவளின் காதல் மனம் விழித்து கொண்டு அவள் உரிமையை எடுத்துரைக்க, என் புருஷன்தானே, ஏன் ஒரு பொண்ணு முன் வந்து கட்டிப்பிடிக்க கூடாதா? மனதிற்குள் கேள்வி எழ அடுத்த கணம் அவள் யோசிக்கவில்லை. திரும்பி படுத்திருந்தவனின் முதுகோடு சென்று ஒட்டி கொண்டாள். தளிர்கரங்களோ அவன் இடையே ஸ்பரிசித்து மார்பில் தவழ்ந்தது. செவ்விதழ்களோ அவன் பிடரியில் முத்தமிட்டது. காதல் கொண்ட ஆணவனுக்கு இது போதாதா? ஏற்கனவே விழித்து கொண்டிருந்த உணர்வுகள் முழுதாக பேயாட்டம் போட ஆரம்பித்தன. அவ்வளவு நாட்களாய் போட்டுக்கொண்ட கட்டுப்பாடுகள் அனைத்தும் தகர்ந்து விழ வேகமாக அவள் புறம் திரும்பியவனின் உதடுகள் அதைவிட வேகமாக அவளது ஸ்ட்ராபெரி இதழ்களை கவ்விக்கொண்டது. முரட்டுத்தனமான முத்தம். அன்று போல் இன்றும் வேகம் வேகம் மட்டுமே. உயிரையே உறிஞ்சி குடித்தவனின் கரங்கள் பெண்ணவள் மேனியில் அத்துமீற அணிந்திருந்த இரவு உடைக்கு மேலாகவே அவன் ஏற்படுத்திய காயங்கள் அவளுக்குள் ஒரு சுக வலியை தோற்றுவித்தது. பிதற்றியவளின் முனகல் வேறு அவன் மோகத்திற்கு தூபம் போட கரங்கள் முரட்டுத்தனமாக அவளது இரவு உடையை புறக்கணிக்க ஆரம்பித்தன. எப்பொழுதும் போல் அவனது வேகம் அவளை மிரட்ட அவளையும் அறியாமல் பயந்து மிரண்டவள், யுகேன் மெதுவா! திணறி ஒலித்த பெண்ணவளின் குரலில் அவன் சட்டென்று நினைவுலகிற்கு வந்தான். நிமிர்ந்து அவள் முகத்தை பார்க்க அதில் தெரிந்த பயம் அவனை முன்னேற விடவில்லை. என்ன காரியம்டா செய்யற? மனசாட்சி வேறு திட்ட. சாரி. வேகமாய் உரைத்தவன் அதைவிட வேகமாய் பால்கனிக்கு சென்று விட்டான். ஏன் இந்த விலகல்? அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. மெதுவாகத்தானே பண்ண சொன்னேன், வேண்டாம்னு சொல்லலையே மனம் எண்ணிக்கொண்டது. கரங்களின் அழுத்தமும் உதடுகளின் குறுகுறுப்பும் இன்னமும் அவள் உடலில் மிச்சமிருந்தது. ஒன்றுமே நடக்கவில்லைதான். கூடலுக்கு முந்தைய அச்சாரம்தான். அதிலேயே பூம்பாவையவளின் மேனியை படுத்தி எடுத்து விட்டான் அந்த கள்வன். மனமோ இன்னொரு பக்கம் ஏமாற்றத்திலும் கழிவிறக்கத்திலும் புலம்பி தவித்தது. எதுக்காக என்னை விலக்குறாரு? காரணத்தை கண்டு கொள்ள முடியாதவளுக்கு அழுகைதான் வந்தது. மணி நள்ளிரவை தாண்டியது. அவளும் உறங்கவில்லை, அவனும் உள்ளே வந்த பாடாக இல்லை. அவ்வளவு நேரமும் பால்கனியில் நடை பயின்று கொண்டுதான் இருந்தான். ஏன் இந்த நடை பயிலல் என்று அவளுக்கா தெரியாது? காரணம் நன்கு விளங்கியது. எதற்காக இப்படி தவிக்க வேண்டும்? நான் தான் மனைவி என்ற உரிமையோடு முழுதாக இங்கு அமர்ந்திருக்கிறேனே. எண்ணிக்கொண்டவளுக்கு என்ன முயன்றும் பொங்கி வந்த அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. பால்கனியில் நடை பயின்றவனுக்கு மீண்டும் மீண்டும் அவளது மருண்ட விழிகளே வந்து போக அவன் மீதே அவனுக்கு கோபம். மீண்டும் அவளை கஷ்டப்படுத்தி விடுவோமோ என்ற பயத்தில்தான் விலகி வந்தான். அத்தோடு தாம்பத்திய பாடத்தை படிக்கும்போது அவள் கண்களில் தெரியும் பயம் அவனுக்கு ஒவ்வொரு முறையும் முந்தைய காலங்களின் கொடுமையை கண்முன் கொண்டு வர அன்று அவள் பார்த்த வலிமிகுந்த பார்வை அவனையும் அறியாமல் அவன் மனதில் தோன்றிவிடுகிறது.
என்ன செய்வது? இருவரும் மனம் விட்டு பேசினாலே போதும், அனைத்தும் சரியாகி அழகான வாழ்க்கைக்கான தாழ் திறந்துவிடும். தாம்பத்தியத்தின் அரிச்சுவடியே மனம் விட்டு பேசுவதுதான். ஏன் விலகுகிறாய் என்று அவள் சண்டையிட்டிருக்கலாம். நான் உன் புருஷன் தானே டி, எதுக்கு பயப்படுற என்று அவன் அதட்டியிருக்கலாம். இதை இரண்டையுமே செய்திருந்தாலே போதும், மனதிலுள்ள அத்தனையும் முட்டி மோதி வெளிவந்திருக்கும். அதை செய்யாமல் இருவரும் தங்களுக்குள்ளேயே மருகித் தவித்தனர். இவர்கள் என்று இல்லை, பல கணவன் மனைவிக்குள் இந்த மனம் விட்டு பேசுதல் இல்லாமல்தான் பிரச்சனை எழுகிறது. சமையலில் தொடங்கி கட்டிலில் வரை இருவரும் தங்களது விருப்பத்தை பரிமாறிக்கொள்ளலாம், தவறில்லை. காதலிலும் போரிலும் எதுவுமே அழகுதான். அதுவும் கணவன் மனைவிக்குள் நிகழும் அனைத்துமே அழகுதான். இதை உணராமல் அங்கு இரு உள்ளங்களும் தனித்தனியே கிடந்து அல்லாடின. பார்ப்போம் இந்த கண்ணாம்பூச்சி ஆட்டம் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்று. தொடரும்.